டேஸ்டியான சக்கரை பொங்கல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் பச்சரிசியை பவுலில் சேர்த்து வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பை ட்ரையாக நல்லா செவக்கிற மாதிரி வறுத்து அரிசியோட சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு, ஒரு வாட்டி வாஷ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. பொங்கல் பானையில் ஒரு கப் பால் சேர்த்து 4 கப் அளவுக்கு அரிசி ஊற வச்ச தண்ணியையும் சேர்த்து 3 கப் சாதா தண்ணியையும் சேர்த்து பொங்க பானையை அடுப்புல வச்சு நல்லா பொங்குனதுக்கு அப்புறமா கழுவி வச்சிருக்கிற அரிசியை பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி நல்லா வெந்து வரணும். நம்ம சேர்த்துருக்கிற பால் தண்ணியில கொஞ்சமா வெளியே எடுத்து வச்சுட்டு அரிசியை நல்லா வேக வச்சுக்கணும். தண்ணி பத்தலைன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரிசியை நல்லா குலைவா வேக வச்சுக்கணும். பருப்பு அரிசி வெந்ததுக்கு அப்புறம் 2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா மண்டை வெல்லமோ சேர்த்துக்கணும். 3 ஏலக்காவை தட்டி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பொங்கல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா சின்னதா ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை பொடிச்சு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பேன்ல அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்து பொன்னிறமாகிற மாதிரி நல்லா வறுத்துட்டு காஞ்ச திராட்சையையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தாளிப்பை பொங்கலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுட சுட சாமிக்கு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல்.